ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய மதிய வேலை தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் மத்தியானம் வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் வந்து பறித்து போட்டிருந்தப்போ இடையில அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. அதனால் வந்து காணத்துக்கு வெட்டி காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு வேலை ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு போய் தேங்காயெல்லாம் வெட்டி காய போட ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் காணத்துக்கு வந்து தேங்காய் வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது இது தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போகுது வேறு.
ரெண்டு தான் வெட்டி காய போட வேண்டியதான் அப்படியே.
தண்ணியை ஊற்றாம இருக்கு.
ஏன் தண்ணி தண்ணி இருக்கு,
ஏய் தண்ணி இருக்கு, திங்க கூடாது.
இந்த தண்ணி இருக்குதுங்கிற
பச்சையாக இருக்கிற தேங்காய் ரெண்டு மூணு வச்சிருங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு தேங்காவே இல்லை.
ஆறுனா ஆறு தான் எடுத்து போட்டால் வெட்டி வச்சுக்கலாம்.
வீட்டுக்கு ஒரு அஞ்சாறு தேங்காய் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை வெட்டுக்கலாம்.
ரொம்ப காஞ்சி போய்ட்டு ஒரு வாரமாக வெட்டி வெட்டின்னு வெட்ட முடியல பற்றியா? அன்னைக்கு இதான் நீ டைம் கிடச்சிருக்கு. வேண்டாம் விடு. அம்மா போய் அந்த அப்படியே க படத்தை வச்சு போடுமா? அந்த காய வச்சுக்கோ மேலே சும்மா காய்க்குவோமா?
சும்மா காய வைங்க.
ரொம்ப ஏன் படுதா?
அதான்
ஓ யார் வந்து கொடுப்பா? ஆமாம், ஆத்துக்கு வேலை பார்க்குது.
நிலா நிலா.
இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா விராமீன் குழம்பு தான். அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விராமீன் காலையிலேயே வாங்கிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். பீஸ் போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா குளத்துல பிடிச்ச விரா மீன். எங்கள் ஊரில் வந்து குளம் இறைச்சாங்க, அதில் கிடச்சிச்சு இந்த விரா மீன். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து புளியெல்லாம் கரைச்சி தக்காளியெல்லாம் கரைச்சி வச்சுட்டேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே கட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அப்படியே பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா வந்து புளி, உப்பு, அதுக்கப்புறம் தக்காளி, குழம்பு தூள் எல்லாம் சேர்த்து வந்து கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சு ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா வந்து குழம்பு தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து குழம்புக்கு தனியாக வறுக்கிறதுக்கு தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் வால் மண்டை எல்லாத்தையும். இந்த பீஸ்லாம் பார்த்திங்கன்னா வறுக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்து மசாலா தடவிடலாம்.
மஞ்சள் தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கியா?
ம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சால்ட். குழம்பு கொதிக்கட்டும். அப்படியே நம்ம மசாலாவும் வந்து கலந்து எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்புல இப்போ மீனை சேர்த்துக்கலாம்.
நல்லா பயங்கர வெயிலுமா. இந்த வெயில் அடித்தா ரெண்டு நாள் காஞ்சி போயிடும்.
பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து இங்கே மீன் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. பக்கத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மீன் வறுவல் வறுத்துட்ருக்கேன்.
அம்மளு சாப்பிடலையானே? சாப்பிடலையாடா? சாப்பிட்றா பவுனு. மீனாடா?
இது முள் இல்லாமல் எடுத்தார். சரி, நீ எடுத்து சாப்பிடு.
என்ன மீன்டா அது? விரா மீன்.
விராமீன் சொல்லு. விராமீன்.
விரா மீன். சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கை மண்ணில் உழுது வரும்.
கையில் கையிலலாம்
கையெடு, கையை வரும் மண்ணில் வைக்கிற வர முள்ளு.
பொம்மனு
கழுவுன கை தானே, முள்ளு இல்லாமல் எடுத்தாந்துட்டு வேற.
வாடா.
சரி இதை தருவா.
சாப்பிட்றா சாப்பிட்றா அம்மளு சாப்பிட்றா. தண்ணி விடு பிள்ளைக்கு.
ஆ டம்ளர் எடுங்க.
தண்ணி தான் இருக்குது. அதுக்கு தான் வச்சாங்க, உட்காந்தது அப்படியே போயிட்டாங்க.
இந்த இது இது ஒரு மீன் இதை வச்சு வச்சு சுடுதானா?
சாப்பிட்றாம்ல.
எங்கே போற?
எங்கே ஓடுறாங்க?
வாமா வா முழு.
எங்கே போகிறீங்க?
வெயில் எங்க இருக்கு வா.
எங்கே போகிறீங்க? இங்கே வாங்க.
அவளே
இங்கே வெயிலாக இருக்கு. குடியாங்க குடியாங்க குடியாங்க. என்ன வெயில்? வாங்க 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 வாங்க. அம்மளு
பார்த்தீங்கன்னா வந்து மதியானத்துக்கு இப்போ சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா விராமீன் குழம்பு, அப்புறம் வறுவல், ரசம். இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். தண்ணி டம்ளரில் இருக்கு ஒரு டம்ளர், அதை தூக்கி கொடுக்க முடியாது. இந்த டம்ளரில் இருக்கு குடி.
சரி ஓகே சாப்பிடுங்க.